இருக்குங்க புது பாலம், அதுக்கப்புறம் வந்து பழைய பாலம் இருக்குது. அதுக்கு சென்டரில் தான்
ஃபஸ்ட்டு தூண். இப்போ வாங்க, இப்போதைக்கு நம்ம பழைய பாலத்தில் நடந்து இப்போ நம்ம வந்து பழைய பாலத்துக்கு வந்துட்டோம் நண்பா. இங்கே பாருங்களேன், இந்த மீனை தான் செத்த மீன் அப்படின்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். ஸோ உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன். வந்து தென்கடல், இந்த பக்கம் இருக்கிறது வந்து வடகடல்.
நான் இந்த ட்ரெயின் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ஓகேங்களா, அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ராமேஸ்வரம் பிட் லைன் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. துருப்பிடிச்சிருச்சுல என்ன, சுத்தமாக போயிருச்சு கடல்.
வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே உட்காந்துருக்கிறோம்னா, இந்த இருக்குங்க புது பாலம், அதுக்கப்புறம் வந்து பழைய பாலம் இருக்குது. அதுக்கு சென்டரில் தான் அந்த தூணில் உட்காந்துருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாளாச்சு பழைய பாலத்தில் போய் புது பாலத்தை கவர் பண்ணி. இப்போ பழைய பாலம் பெயிண்ட் அடிச்சுட்டாங்க கம்ப்ளீட்டாக, தெரியுதுங்களா? ஸோ இப்போதைக்கு நம்ம பழைய பாலத்தில் போய் பழைய பாலத்தையும் கவர் பண்ண போகிறோம், புதிய பாலத்தையும் கவர் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட டைமிங்கில் வந்து ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு ட்ரெயின், சென்னை ட்ரெயினை, அதுவுமே வந்துச்சுன்னா அதையும் சேர்த்து கவர் பண்ணிவிட்டு இன்றைக்கி நமக்கு தெரிஞ்ச பாம்பன் பாலத்தில் என்னென்னலாம் இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியுதோ அதை வந்து ஃபுல்லாகவே கொடுக்க போகிறோம். அதனால் கம்ப்ளீட்டாக வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, பாம்பன் பாலத்தை பற்றி தேடுறவங்களுக்கு.
இது வந்து பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற ரூட்டு. அதுக்கப்புறம் இதுதான் வந்து பாலம் ஸ்டார்ட் ஆகுறது, தெரியுதுங்களா? ஸோ பாம்பன்லேருந்து பாலம் ஸ்டார்ட் ஆகுற பகுதி ஃபஸ்ட்டு தூணு. அதாவது இது வந்து தரைப்பகுதி தான், இதுதான் வந்து ஃபஸ்ட்டு தூணு, தெரியுதுங்கள்ல? ஸோ ஆல்மோஸ்ட் பாருங்களேன், இந்த ஃபஸ்ட்டு தூணோட லெவலும் பழைய பாலத்தோட லெவலும் ஒரே மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் போக போக தான் அதோட உயரம் வந்து கூடுது. அப்படியே இங்கேருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் பழைய பாலத்தில் நடந்து நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க மார்ச் 3ஆம் தேதி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வாய்ப்பே இல்லை, நம்ம ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருந்தோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு என்னென்ன பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ட்ராக்ல இப்போ நடப்போம். நடந்து பழைய பாலத்தை வந்து பெயிண்ட் அடிச்சதை கவர் பண்ணிவிட்டு அப்படியே புது பாலமுமே எப்படி வந்திருக்கு, அந்த ட்ரெயின் வரும்போது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஓப்பன் பண்ண போகிறாங்களா இல்லை அதுக்கான வேலைப்பாடுகள் நடக்குதா எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் நண்பா. வாங்க இப்போ நம்ம வந்து பழைய பாலத்தில் நடப்போம். இப்போ நம்ம வந்து பழைய பாலத்துக்கு வந்துட்டோம் நண்பா. ஓகேங்களா? ஸோ பழைய பாலத்தில் இருந்து தான் அப்படியே நடந்து போய் புது பாலத்தை வந்து கவர் பண்ண போகிறோம். பார்க்கலாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ரொம்ப நாள் ஆச்சு நானே வீடியோ இந்த சைடு வந்து எடுத்து, நமக்கே பார்க்க நல்லா இருக்குது. அந்த புது பாலம் வந்து பெயிண்ட் அடிச்ச பின்னாடி இருங்க, நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். எப்படி இருக்குது நம்மளோட வியூவு? அட்டகாசமாக இருக்கா? ஸோ நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எவ்வளோ வியூஸ் போகுது அப்படின்னு சொல்லிட்டு, எத்தனை பேர் பாம்பன் பாலத்தை ரசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பாம்பனில் இருந்து ராமேஸ்வரம் வரைய புது ட்ராக் வேறு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான பணிகள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னுமே ஒரு PM date வந்து கன்ஃபார்ம் ஆகலை.
பிரைம் மினிஸ்டர் வர்றதுக்கு. ஏன்னா பிரதமர் மோடிஜி வந்தால் தான் ஓப்பன் பண்ணுறதுக்கான எல்லா ஒரு ஒத்திகையுமே பார்த்துட்டாங்க. நம்ம ஃபைனலாக ஒரு ஒத்திகை நடந்துச்சு. அந்த ஒத்திகையுமே இங்கேருந்து தான் நடந்துச்சு, பாலத்தில் மேலே இருந்து. ஸோ தெரியுதுங்களா, இங்கேருந்து நடத்துனாங்க. அதையுமே வீடியோ போட்டிருந்தோம். அதான் ஃபைனல்னு சொன்னாங்க. அது ஃபைனலாக இருக்கும்போது மார்ச் 3 தான் அப்படின்னு சொல்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. ஒரு 3ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மீனவர்களோட போராட்டம் தங்கச்சி மடத்தில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் எந்த ஒரு நியூஸுமே வரலை. ஓப்பன் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்கிற எந்த நியூஸுமே வராமல் அப்படியே கிடப்பில் போட்டாங்க. இப்போதைக்குமே ஒரு கன்ஃபர்மேஷனான அஃபீஷியலாக சதர்ன் ரயில்வேலேருந்து எந்த ஒரு நியூஸுமே வரலை, இப்போதைக்கு ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்காக சில லோகோ வச்சு, அதாவது இந்தியன் பிளாக்ல லோகோ வச்சு ட்ரெயின் எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரெயின் எல்லாமே இப்போதைக்கு மதுரையில் இருக்குது. ஆக்சுவலாக அதுக்கான வேலைகள் பின்னாடி போய்கிட்டே இருக்குது. பட் அஃபீஷியலாக வந்து இந்த டேட்டில் ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறது வந்து தெரியலை. அதுக்கப்புறம் இங்கே வேறு ஏதாவது பிஎம் வர்றதுக்கான வேலைப்பாடுகள் நடக்குதா அப்படின்னு சொல்கிறதையுமே நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பாருங்களேன், இன்னைக்கு காற்றே இல்லாதனால கடல் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு நம்ம மேலேருந்து எத்தனை டைமோ பார்த்துருக்கோம். இந்த இடங்கள்ல வந்து அலைகள் இருக்கும்போது இந்த இடத்தையெல்லாம் மூடிடும் அந்த அலைகள் வந்து வரும்போது. ஸோ பாருங்கள் தூண்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே பிரம்மியமாக எந்த ஒரு அலையும் இல்லாமல் ரொம்ப நார்மலாக இருக்குது. நம்மளோட வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுமே சொல்லுங்கள். நம்ம பேசுகிறதுமே போதுமான இன்ஃபர்மேஷன் இருக்குதா இல்லை உங்களுக்கு இன்னுமே டீட்டெயில் தேவையா அப்படின்னு சொல்கிறதுமே சொல்லுங்கள். நம்மளோட நண்பர் ஒருத்தவங்க கண்டினியூவாக இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த லைனை ஃபோக்கஸ் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு தேவையான தகவல் தெரியுதா அப்படின்னு சொல்கிறதும் பாருங்கள். இன்னுமே பக்கத்தில் போயும் உங்களுக்காக நான் காட்டுறேன். அதனால் கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் வந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் இன்னும் ப்ராப்பராக வீடியோ எடுத்து கொடுக்குறேன். இங்கேருந்து பாருங்களேன் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. ஸோ இந்த பக்கம் இருக்கிறத வந்து தென்கடல்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த சைடு பாலத்தை தாண்டி இங்கிட்டு இருக்கிறத வந்து வடகடல்னு சொல்லுவோம். தெரியுதுங்களா? ஸோ அந்த பகுதி வந்து வடகடல், இது வந்து தென்கடல். இன்னைக்கு ரெண்டு கடலுமே ரொம்பவே அமைதியாக இருக்குது. தெரியுதுங்களா? இது வந்து தென்கடல், இந்த பக்கம் இருக்கிறது வந்து வடகடல். பாருங்களேன் எவ்வளோ கிளியராக இருக்கணும். கீழே இருக்கிற பாறைகள்லாம் தெரியுது பாருங்கள். ஸோ இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இன்னும் நம்ம ப்ராப்பராக பெயிண்ட் அடித்து எல்லாத்தையுமே கவர் பண்ணுவோம். அது மாதிரி நம்ம வந்து ரொம்ப அழகான காட்சிகள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
இதுங்களா நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது ட்ரெயின் வந்துருச்சு, போய் கவர் பண்ணிடுவோமா? நான் இந்த ட்ரெயின் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
இப்போ வருதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் கவர் பண்ணுவோம்.
நம்ம ஜூம் பண்ணி காட்டுறனால, அதிகமாக வச்சு எடுக்கிறனால ட்ரெயின் ஸ்பீடாக வர்ற மாதிரி தெரில. ஆனால் ஆக்சுவலாக வந்து ஸ்பீடாக தான் வருது. ட்ரெயின் வந்து கிட்டத்தட்ட 35 to 40 kilometre ஸ்பீடுக்கு மேலே தான் வருது. இந்த மாதிரி எந்த ஒரு விண்டுமே, அதாவது காற்று அடிக்காத போது அந்த ஸ்பீடில் தான் வருது. பாருங்களேன் பழைய பாலம் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வேறு லெவலுங்க இதுக்குள்ளே இருந்து ட்ரெயின் வர்றது. அந்த காட்சியெலாம் இனிமேல் நம்மளால் பார்க்கவே முடியாதுல்ல. அப்போ நம்மள்ட்ட இவ்வளோ கிளாரிட்டியான கேமரா எந்த ஒரு செட்டப்பும் இல்லை எடுத்து வைக்க. இப்போதைக்கு இந்த பாலத்தை எடுத்து வைப்போம். ஃபுல்லாக ட்ரெயின் கிராஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ட்ரெயின் வந்து தரைக்கு ஏறிடுச்சு, தெரியுதுங்களா? என்ன ட்ரெயின்னு பார்த்துருப்பீங்க, சேது எக்ஸ்பிரஸ் சென்னை டு ராமேஸ்வரம். இந்த ட்ரெயின் வந்து நேற்று சாயந்தரம் சென்னையிலேருந்து கிளம்புறது, காலைல
ராமேஸ்வரம் வரும். ரைட்டாக மண்டபம் வந்து
காலையில் ஒரு 7, 7:15 வந்துடும். அதுக்கப்புறம் கிராஸ் ஆகி போகிறதான் ஒரு மணி நேரம் கழித்து மெயின்டெனன்ஸ்க்காக ராமேஸ்வரம் போவோம். செம்ம வியூவா. இங்கே பாருங்களேன், இந்த மீனை தான் செத்த மீன் அப்படின்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். இந்த மீனை வந்து அதிகமாக கிழிஞ்சா மீனுக்கு நாங்கள் இரை போட்டு தூண்டி பிடிக்கும் போது இவர் தான் வந்து இரையை தின்னுட்டு போயிடுவார். யூஸே இருக்காது, யாரும் சாப்பிடவே மாட்டோம் விரும்பி. அந்த மீன்லாம் எவ்வளோ தெளிவாக தெரியுது பாருங்கள். இப்போ இப்போதைக்கு நான் அதை வந்து கிளியராக காட்டுறேன். அந்த லைனை கேட்டிருந்தீங்கல்ல, எலக்ட்ரிக் லைனை, ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு போதுமான கிளாரிட்டி இருக்கா அப்படின்னு சொல்கிறத சொல்லுங்கள்.
ஆனால் ரொம்ப பேர் வந்து புதிய பாம்பன் பாலத்தோட இன்ஃபர்மேஷனை வந்து தெரிஞ்சுக்கிற ஆசைப்பட்றீங்க. ரொம்பவே நல்ல ஒரு விஷயம். ரொம்ப பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, இதை வந்து ஒரு காட்சி பொருளாகவே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிற ஒரு கருத்துமே இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி முக்கியம். பொறுமையாகவே ஓப்பன் பண்ணட்டும். மறுபடி எதுவுமே செக் பண்ணாமல் ஓப்பன் பண்ணிவிட்டு ஏதாவது நடக்கிறதுக்கு எதுக்கு? இப்போதைக்கு மெயின்டெனன்ஸ் ட்ரெயின் எல்லாமே போகுது. நம்மளும் அது சம்மந்தமாக வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பேர் வந்து இல்லை ட்ரெயின்லாம் போகல, நீங்கள் வந்து ஃபேக்காக வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஆக்சுவலாக எல்லாமே இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி தான் ட்ரெயின் போச்சு. பராமரிப்பு பணிக்காக எல்லா ட்ரெயினுமே, மண்டபம் வர்ற எல்லா ட்ரெயினுமே ராமேஸ்வரம் தான் போகுது. இப்போதைக்கு மண்டபத்தில் எந்த ட்ரெயினும் இல்லை. ஃபர்ஸ்ட் இதை வந்து கரெக்டாக லாஸ்ட்டாக ஒரு மாதமாக செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஸ்மூத்தாக போயிருச்சுன்னா எல்லாம் நல்லபடியாக இருக்கும். ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனும் வேலைகள் முடிஞ்சிருச்சு, பழைய ரயில்வே ஸ்டேஷன். பட் இந்த டிக்கெட் கவுண்டரு, பேசஞ்சருக்கான சேஃப்டி அவங்களுக்கு மட்டும்தான் செட்டில் ஆகலை. மற்றபடி பிட் லைன் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. பார்த்துக்கிட்டீங்களா லைன் எல்லாத்தையும்? ஸோ கிளியராக வந்து பார்த்துக்கிறங்க. கேட்டிருந்தீங்க. இங்கேருந்து பார்ப்போமா வியூவை? அது மாதிரி அந்த பாலம், புது பாலத்தோட லிஃப்டில் உள்ள அந்த லைனையுமே நீங்கள் வந்து இங்கேருந்து கிளியராக பார்க்கலாம். நம்ம கொடுத்துருக்கோம் ஆல்ரெடி மேலே இருந்தே. பட் இருந்தாலும் இங்கேருந்து வியூவில் இவ்வளோ பக்கத்தில் நம்ம இதுவரையும் வீடியோ கொடுக்கல. பார்த்து ரசிச்சுக்கிறோங்க. பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அது மாதிரி இதே ட்ரெயின் நேற்று வெள்ளிக்கிழமை மேலேருந்து போகும்போது எடுத்த ஃபுட்டேஜையும் நான் பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்கேன் வீடியோவோட எண்டில். தயவு செஞ்சு அதையுமே பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிறதுமே கமெண்ட் பண்ணுங்கள். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோஸை பார்த்துட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் நமக்குமே அடுத்தடுத்து வீடியோ கொடுக்குறதுக்கு ஒரு எந்தூசியாசமாக இருக்கும் நண்பா, ஒரு உற்சாகமாக இருக்கும். பல பஸ் பாலத்தை பாருங்கள், வண்டிகள் போகிறத, நல்ல ஒரு காட்சி. ஸோ இப்போதைக்கு ஆக்சுவலாக என்னென்னா இன்னுமே ஒரு கன்ஃபர்மேஷன் டேட் இல்லை சதர்ன் ரயில்வேலேருந்து அஃபீஷியலாக இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு அஃபீஷியல் டேட்டு வந்தால் மட்டும்தான் இங்கே வந்து வேலைப்பாடுகள் இருக்கும். இங்கே வந்து பிஎம் வர்றதுக்கான எந்த ஒரு வேலையுமே நடக்கலை. ஆக்சுவலாக சொல்லப்போனால் நம்ம ஊரில் இருக்கோம் இல்லைன்னா இதுக்கு முன்னாடி சொல்லிடுவாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு சாதாரணமான ஆள் கிடையாது. எல்லா இடங்களுக்கும் அவங்க வந்து கமிட்மெண்ட்டை வச்சு போகிறவங்க. அதனால இங்கேயும் வர்றதா இருந்தால் முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, சேஃப்டி பண்ணிடுவாங்க, இங்கே வந்து சுத்தம் செய்வாங்க, எவ்வளோ வேலைகள் இருக்குது. அதனால இந்த மாதமும் இந்த புதிய பாம்பன் பாலத்தோட இனாக்ரேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்னைய பொறுத்தவரை. பார்க்கலாம், திடீர்னு சடனாக ஏதாவது பிளான் பண்ணி ஓப்பன் பண்ணி விடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதுங்களா? ஸோ அந்த லைனை மறுபடியுமே இன்னும் பக்கத்தில் வந்து காட்டியிருக்கேன். உங்களுக்கு போதுமான அளவு இருந்துச்சா அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்காக தான் நான் இவ்வளோ பக்கத்தில் வந்து எடுத்திருக்கேன். இப்போ லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் கேட்டிருந்தீங்க, நான் வந்து இந்த வீடியோவில் தர்றேன் அப்படின்னு சொல்கிறதையும் சொல்லியிருந்தேன். அதனால் உங்களுக்கு இந்த வீடியோவில் கிளியராக கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிற ஒரு நம்பிக்கை. பார்க்கலாம், உங்களுக்கு அந்த மாதிரி கிளியராக இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன்.
நம்ம எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் பாருங்கள், தெரியுதுங்களா? பழைய பாலத்துலேருந்து இங்கிட்டு வந்திருக்கோம். அங்கிட்டு சூரியன் எழும்புறனால இந்த சைடு உங்களுக்கு கிளாரிட்டி கம்மியாக தெரியும். அதுக்காக தான் ஆப்போசிட் செக்ஷனை நான் வந்து கவர் பண்ணி காட்டுறேன். கடலுமே ரொம்ப தண்ணி பாருங்க, அப்படியே நீச்சல் குளம் மாதிரி இருக்கு. எத்தனை பேருக்கு கடல் குளிக்க பிடிக்கும் அப்படின்னு சொல்றத சொல்லுங்க நண்பா. எங்கெங்க இருந்தோ பார்ப்பீங்க. இன்னைக்கு நீங்கள் வராமையே இவ்வளவு பக்கத்தில் வந்து உங்களுக்கு நான் கூட்டு போய் காட்டியிருக்கேன். அதுக்காகவாது இந்த வீடியோவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் ரொம்பலாம் ஷேர் கூட பண்ண வேண்டாம், ஒரு லைக்கை பண்ணிட்டு ஒரு மீடியமான டைம் வாட்ச் பண்ணுங்க. அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணும் இந்த வீடியோவை. அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம இன்னுமே இப்போதைக்கு வந்து பக்கத்தில் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா காட்டணும் அப்படின்னு சொல்கிற எனக்கு ஒரு ஆசை. எல்லாராலையும் இங்கெல்லாம் வந்து பார்க்க முடியாது, ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இங்கேருந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாம்பன் பாலம் பெயிண்ட் அடித்ததுக்கு அப்புறம் ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்லிட்டேன். லோக்கலாக வந்து பாலம் ஓப்பன் பண்ணுறதுக்கான எந்த ஒரு வேலைகளுமே நடக்கலை. பட் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஏன்னா எல்லா ஒரு ட்ரெயினுமே ராமேஸ்வரம் போகிறதுக்கு தோதுவாக இருக்குது. ராமேஸ்வரம் போயிட்டு ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கு, ஓகேங்களா? அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ராமேஸ்வரம் பிட் லைன் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அந்த பேசஞ்சருக்கான டிக்கெட் கவுண்டர் இது மட்டும்தான் கொஞ்சம் அவங்க வந்து சேஃப்டி பண்ணிவிட்டு ரெடி பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பிஎம்மோட டேட்டும் கிடச்சிருச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ இதுவரைய இந்த வீடியோ நான் கொடுக்குற வரையவே அஃபீஷியலான ஒரு டேட்டு கிடையாது. சும்மா எல்லாம் வந்து நியூஸ்க்காக கிளப்பி விடுறாங்க. நான் மார்ச் 3 கிடையாதுன்னு தான் என் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது மாதிரியே மார்ச் 3 இல்லாமல் தான் இருந்துச்சு. நம்ம ஒரு டைம் கூட கன்ஃபர்மேஷனாக இந்த டேட்டில் வந்து ஓப்பன் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறத சொல்லவே இல்லை. எங்கடா உரிய தூண்டி போடவா? பிடிச்சிருவீங்களா? பாறையா?
சூப்பராக இருக்குல்ல பெயிண்ட் அடித்த பின்னாடி நல்லா இருக்குது. ட்ரெயினும் கடந்துருச்சு. இப்போ புது பாலத்துக்கு பெயிண்ட் அடித்த பின்னாடி பாருங்களேன், பழைய பாலம் தான் மங்கலாக தெரியுது. தெரியுதுங்களா? இது வந்து புதுசாக இருக்குது, நல்ல ஒரு சில்வர் கோட்டிங் சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பழசாக தெரியுது. இவ்வளோ நாள் அவர் கொஞ்சம் பிரம்மாண்டமாக தெரிஞ்சார். இப்போ இவர் தான் என்ன தான் புதுசு வந்தாலும் பழசு பழசு தான். 110 வருஷம் சும்மாவா? இந்த ஷூட் நம்ம வெள்ளிக்கிழமை பண்ணியிருக்கோம். வெள்ளிக்கிழமை காலையிலேயே வந்து பார்த்தோம், ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள், காற்றே கிடையாது. எல்லா தூண்கள்லையும் தண்ணி அடிக்கிறது கூட தெரிய மாட்டேங்குது. தெரியுதா? நீரோட்டம் இப்போ என்னன்னா தெற்க இருந்து, அதாவது இந்த கடல்ல இருந்து நீரோட்டம் அப்படியே போகுது. தெரியுதுங்களா? இது வந்து தெற்கு கடல், இது வந்து தெற்கடல், இது வந்து வடக்கு கடல். ஸோ தெற்க இருந்து நீரோட்டம் அப்படியே போகிறனால கலக்கா தெரியும். அதாவது காற்றே இல்லைனாலும் இந்த நீரோட்டம் போகிறது இந்த சைடு போகும்போது கலக்கா தெரியும். தெரியுதுங்களா? கடல் வந்து அமைதியாக இருக்குது, பட் தெளிவாக இல்லை. இதுவே வடக்க இருந்து அந்த காற்று அடிச்சு அப்படியே இங்கிட்டு போச்சுன்னா நமக்கு வந்து தெளிவாக இருக்கும். இப்போ நீரோட்டத்தை காட்டுறேன் பாருங்க, தெரியுதா? தெற்க இருந்து அப்படியே வடக்க போகுது தண்ணி. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன் அந்த காட்சி. அங்கே ஒரு இடம் தெரியுதா? அந்த இடம் போகவுமே ரெண்டு கடலும் ஜாயிண்ட் ஆகி அதுக்கு மேலே கலக்கு இருக்காது. இதுவரையே தான் அந்த கலக்கே இருக்கும். ரொம்ப அட்டகாசமான வியூவாக இருக்கும். நம்ம என்னதான் பாம்பன் பாலத்தை அடிக்கடி போட்டாலும் டெய்லியுமே ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும் நண்பா. அதில் எந்த ஒரு குறையுமே இருக்காது பாலத்தை பொறுத்தவரை.
பழைய பாலத்தை பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. துருப்பிடிச்சிருச்சுல என்ன, சுத்தமாக போயிருச்சு. கடல்லே இருக்கிறனால பராமரிப்பு இல்லை. இப்போதைக்கு ஏதோ இனாக்ரேஷனுக்கு தான் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, அதுதான் நம்ம பார்க்குறோம். இது வந்து எவ்வளோ துருப்பிடிச்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். இது வந்து ரெண்டாவது அகல ரயில் பாதை போட்டது. அது மாதிரி நான் உங்களுக்கு தூணையுமே கவர் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பழைய பாலம் ஒரு பழைய பாலம் தாங்க. அட்டகாசமான வியூ, அப்படியே சூப்பராக இருக்குது. அந்த பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் இவர் தான் நல்லா பளிச்சுன்னு இருக்காப்புல. இவர் வந்து கொஞ்சம் மங்கலாக தான் இருக்கார். எனக்கு தெரிஞ்சு இனாக்ரேஷனுக்கு முன்னாடி மறுபடியுமே இது வந்து பெயிண்ட் அடிக்கிற சுச்சுவேஷன் வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோ டேட் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது. பார்க்கலாம் என்னதான் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப பேர் எதிர்பார்க்குறீங்க, என்னடா இப்படியே நீங்கள் அப்டேட்டாகவே கொடுக்குறீங்க, ஓப்பனே பண்ண மாட்டீங்க போலடா அப்படின்னு சொல்கிற மாதிரியே கேட்குறீங்க. நம்ம என்ன இங்கே உள்ள இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணணும், நம்மளா ஓப்பன் பண்ண போகிறோம், இல்லை நம்ம தான் டேட் சொல்ல போகிறோமா அப்படிலாம் எதுவும் இல்லை இல்லை நண்பா. அவங்க சொல்லணும், ஓப்பன் பண்ணணும். நம்மளுமே அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த பிரம்மாண்டமான திறப்பு விழாவிற்கு ஆசைப்பட்டு. அது மாதிரி இந்த லோகோ ட்ரெயின் எல்லாமே இப்போதைக்கு மதுரையில் தான் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அது ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டு நல்லா ரெடி பண்ணி நல்லா பளபளன்னு வச்சுருக்காங்க. பார்ப்போம் இப்போ தான் ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இன்னைக்கு வீடியோ மூலியமாக எனக்கு தெரிஞ்ச புதிய பாலத்தையும் சரி, பாம்பன் பஸ் பாலத்தையும் இல்லை பழைய பாலம் எல்லாத்தையுமே ரசிச்சிருப்பீங்க. நம்மளும் போதுமான தகவல் கொடுத்துருக்கோம். தகவல் கொடுக்கலைனாலும் ஒரு நீட்டாக காட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறத வந்து நம்புகிறேன். நீங்கள் பார்க்காத ஒரு வியூவில் ஸோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி வீடியோவுக்கு தான் நம்ம சேனலில் வந்து கொஞ்சமாவது போயிட்டுருக்கு, ஒரு 2000 3000 வியூஸ்னால் அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.